காவல்துறையோட காவல்ல இருக்கப்போ நடக்கக்கூடிய மரணம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒண்ணு ஒரு நபர் காவல்துறையோட நிலையத்துல இருக்கும் போதா இருக்கணும், இல்லைன்னா நீதிமன்றத்தோட சிறையில இருக்கும் போதா இருக்கணும். நேரடியாகவோ இல்ல மறைமுகமாகவோ காவலர்களுடைய செயல்பாடுகளால நடக்கக்கூடிய மரணத்தை தான் custodial death அப்படின்னு சொல்றோம். இத ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒண்ணு காவல் நிலையத்துல இருக்கும்போது நடக்கக்கூடிய மரணமா இருக்கும், இன்னொன்னு நீதிமன்ற சிறையில இருக்கும்போது நடக்கக்கூடிய மரணம். தேசிய மனித உரிமை ஆணையம் சார்பா இப்போ இருக்கக்கூடிய நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இந்தியா முழுவதும் அப்படின்னு பார்த்தோம்னா 2021 2022 இந்த ஆண்டுல வந்து நீதிமன்ற சிறைக்கு கீழே இருக்கக்கூடியதுல எவ்வளவு மரணம் நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா 2152 custodial death அப்படிங்கிறது நடந்திருக்கு. அதே மாதிரி காவல்துறை காவல்ல எவ்வளவு மரணம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 155 பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க. குஜராத் தான் இதுல உயர்ந்த இடத்துல இருக்கு. குஜராத்ல 80 பேர், மகாராஷ்டிராவில 76 பேர், உத்தரப்பிரதேசத்துல 41 பேர், தமிழ்நாட்டுல 40 பேர், பீகார்ல 38 பேர். இந்த குறிப்பை மனித உரிமை ஆணையம் சார்பா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னென்ன காரணங்களால இந்த மரணம் நிகழுது அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் ரீதியான துன்புறுத்தல். காவலர்கள் கைதிகளை விசாரிக்கும் போது உடல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுறாங்க கைதிகள். இதனுடைய காரணமா மரணம் அடைகிறாங்க. அப்படி இல்லைன்னா மன ரீதியான வன்முறைக்கு கைதிகள் உள்ளாக்கப்படும் போது, அதாவது காவலர்கள் அவங்கள மிரட்டுறது, பயமூத்துறது, இப்படியான விஷயங்கள் மூலமா கைதிகள் பயந்து மரணம் அடையக்கூடியதா இருக்கலாம். அதே மாதிரி நீதிமன்ற சிறையில இருக்கக்கூடிய கைதிகள் உடல் நலம் சரியில்லாதவங்களா இருப்பாங்க. அப்படி நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு சரியான சிகிச்சை அளிக்கப்படாததன் காரணமா அவங்க மரணம் அடைந்து போகலாம். தற்கொலை தூண்டுதலுமே இதுக்கு கீழே தான் வரும். தொடர் வன்முறையை தாங்கிக்க முடியாத கைதிகள் ஒரு கட்டத்துக்கு மேல தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறது. இன்னும் சில தகவல்களை தேசிய மனித உரிமை ஆணையம் வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, இந்த custodial death தொடர்றதுக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவுல custodial டெத்துக்கு எதிரான தனி சட்டம் அப்படிங்கிறது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 2015 97 காவல்துறை மரணங்கள்ல வெறும் 31 வழக்குகள் மட்டும்தான் நீதிமன்ற விசாரணைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப தமிழ்நாட்டுல கடந்த 4 ஆண்டுகள்ல காவல் நிலைய மரணங்கள் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். 2021 ஆகஸ்ட்ல நகை திருட்டு வழக்கு ஒண்ணுல சத்யவாணன் அப்படிங்கிறவரை தஞ்சை காவல் நிலையத்துக்கு அழைத்து போய் விசாரணை நடத்தியிருக்காங்க. இதோடைய இறுதியில சத்யவாணன் அப்படிங்கிறவரு காவல் நிலையத்திலேயே உயிரிழந்திருக்காரு. 2021 செப்டம்பர்ல லாரி டிரைவர் மணிகண்டன் அப்படிங்கிறவரை பரமத்தி வேலூர் காவல் நிலையத்துல வச்சு ஒரு பாலியல் வன்முறை புகார் வழக்குல விசாரணை நடத்தியிருக்காங்க.
அந்த நேரத்துல விசாரணையின் போது அவரு மயக்கமடைந்து உயிரிழந்திருக்காரு. அதே மாதிரி 2022 ஜனவரியில தர்மபுரியை சேர்ந்த பிரபாகரன் அப்படிங்கிறவரு ஒரு மாற்றுத்திறனாளி நகை திருட்டு வழக்குல தான் சிறையில விசாரணையின் போது அந்த இடத்துலயே அவரு மரணம் அடைஞ்சிருக்காரு. 2022 பிப்ரவரியில திருநெல்வேலியை சேர்ந்த சுலைமான் அப்படிங்கிறவரு திருட்டு வழக்குல காவல் நிலையத்துல விசாரணையின் போதே மயக்கமடைந்து உயிரிழந்திருக்காரு. 2022 ஏப்ரல்ல விக்னேஷ், சுரேஷ் இவங்க ரெண்டு பேரும் புரசவாக்கத்துல ஆட்டோல வந்துட்டு இருந்தப்பே காவல்துறையினரால கைது செய்யப்பட்டு சென்னை தலைமை செயலக காலனியில இருக்கக்கூடிய காவல் நிலையத்துல விசாரணையின் போதே அதுல விக்னேஷ் அப்படிங்கிறவரு மரணம் அடைஞ்சிருக்காரு. 2022 ஏப்ரல்ல திருவண்ணாமலையை சேர்ந்த தங்கமணி அப்படிங்கிறவரு சாராயம் விற்பனை செய்து கொண்டிருந்ததா காவல் நிலையத்துக்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்டு அந்த இடத்துலயே மரணம் அடைஞ்சிருக்காரு. 2022 ஜூன் மாசம் சென்னை கொடுங்கையூர் காவல் நிலையத்துல ராஜசேகர் அப்படிங்கிறவரு நகை திருட்டு அப்படிங்கிற அடிப்படையில விசாரணைக்காக காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அந்த இடத்துல மரணம் அடைஞ்சிருக்காரு. 2023 ஜூலைல மதுரையை சேர்ந்த வேடன் அப்படிங்கிறவரு சந்தேகத்தின் அடிப்படையில காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அந்த விசாரணையின் போதே உயிரிழந்திருக்காரு. இப்ப 2025 இந்த ஜூன் மாசம் சிவகங்கை திருபுவனத்தை சேர்ந்த கோவில் காவலாளி ஒருத்தர் தனிப்படை காவல்துறையினரால கைது செய்யப்பட்டு கடந்த 4 ஆண்டுகள்ல நடந்த சில காவல் நிலைய மரணங்களை மட்டும்தான் நம்ம இப்ப பேசணும். இது இல்லாம தமிழகத்துல கடந்த 4 ஆண்டுகள்ல 24 காவல் நிலைய மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னு உயர்நீதிமன்ற மதுரை கிளை சார்பா தெரிவிச்சிருக்காங்க. காவல் நிலைய மரணங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த காவல் நிலைய மரணங்கள் அப்படிங்கிறது மனித உரிமை மீறல் மட்டும் கிடையாது, நம்முடைய ஜனநாயக அமைப்பின் மீதான ஒரு கேள்விக்குறியா அமையுது அப்படிங்கிறது பேசுபொருளாகி இருக்கு. வரக்கூடிய காலகட்டத்துல இந்த காவல் நிலைய மரணங்கள் குறைப்பதற்கு அரசாங்கம் என்ன மாதிரியான முன்முயற்சிகளை எடுப்பாங்க? அது மட்டுமல்லாம ஏற்கனவே மனித உரிமை மீறல் சார்பா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாங்க, இதுக்கு தனி சட்டம் கிடையாது அப்படின்னு. இதற்கான தனி சட்டம் அமைக்கப்படுமா, என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.